ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாண்டியன் ஸ்டோர் அப்படிங்கிற தொடரில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாண்டியன் ஸ்டோர் தொடரில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. தாலி பிரித்து கொடுக்குற ஃபங்க்ஷன் நடக்குது. தங்கமயிலோட அம்மா அப்பா எல்லோரும் வந்து வந்திருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நகையெல்லாம் வந்து போடுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா போட்டுருக்காங்க. தங்கமயில் வந்து பதறி போகிறாங்க. அப்போ வந்து நாத்தனார் வந்து நான் நகையை எடுத்துக்கிட்டுமா, நகையெல்லாம் வந்து எடுக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ஐயோ இவங்களா நம்ம நகையை எடுத்தால் கண்டுபிடிச்சிருவாங்களேன்னு பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பயப்படுற, அப்படியே நான் வச்சுக்கிடுவேன்னு நினச்சியா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் நான் நினைக்கலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா நகையெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ராஜி வந்து நகை இல்லாமல் இருக்கா, ஐயோ பாவம் நகை கொடுக்குற மாதிரி கொடுத்து உங்கள் அப்பா வாங்கிக்கிட்டாரு எனக்கு கிண்டல் பண்ணுறாங்க. அதனால் என்ன என் நகை இருக்குல்ல, என் அண்ணன் பொண்ணுக்கு நான் கொடுப்பேன் என் மருமகளுக்கு அப்படின்னு சொல்லி ராஜிக்கு தன் நகையை கோமதி வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் நகை பட்டுப்புடவை எடுத்து மீனா வா ராஜி நம்ம ரெண்டு பேரும் நிறைய செல்ஃபி எடுத்துக்கலாம், மொட்டை மாடிக்கு போகலான்னு போயிட்டாங்க. இந்த விஷயம் ராஜிக்கு வந்து இங்கே வந்து அப்போ வந்து தங்கமயிலோட நகை நீ வேணால் போட்டுக்கிறியா அப்படின்னு ராஜி பார்த்து வந்து கேட்குறாங்க அவள் அம்மா. இதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா மயில் வந்து பயந்தே போயிடுறாங்க. ஐயோ அவள் மட்டும் போட்டால் இப்போ என்னத்துக்கு ஆகும், கவரிங் நகையை வச்சுருந்த அம்மா ஏன் இப்படி அலட்டப்படுது, அம்மா மொட்டை மாடிக்கு வா உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அம்மா அப்பா ரெண்டு பேரும் மொட்டை மாடிக்கு வராங்க. என்ன ஆச்சுன்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சா, நீ என்ன வார்த்தைம்மா பேசுகிற, அங்கே வச்சு என்ன வார்த்தை பேசுகிற, அங்கே போய் வந்து ஓரமாக ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க, பார்க்கவே இல்லை. இப்போ நம்மக்கிட்ட உள்ள ஃபுல்லாகவே கவரிங் நகை, என்னமோ உண்மையான தங்கம் மாதிரி நீ போட்டுக்கிறியான்னு கேட்குறியே, ராஜி வந்து கழுத்தில் போட்டால் இது கவரிங்னு கண்டுபிடிச்ச மாட்டலான்னு சொல்கிறாங்க. இதை வந்து ராஜி கேட்டுறாங்க. கேட்டு அப்படியே திகைச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவ என்ன சொன்னீங்கன்னு கேட்டா, நீ எங்கேயா நிற்கிறீங்க, இல்லை பொதுவாக சொன்னேன்னு மழுப்புறாங்க. உடனே தங்கமயில் சும்மா இருமா, நான் எல்லா விஷயத்தையும் நான் மீனா கிட்ட சொல்ல போகிறேன். மீனா இப்போ இருக்கிற இதெல்லாம் எட்டு பவுன் மட்டும்தான் தங்கம், மற்றபடி எழுபத்தி ரெண்டு பவுனும் கவரிங் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு மீனா என்ன சொன்னீங்க, கவரிங்கு? ஆமாம் எழுபத்தி ரெண்டு பவுன் நகையும் கவரிங் தான் நகை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை விட்டு மீனா அப்படியே அதிர்ச்சி திகைச்சு போகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சிங்கப்பெண் அப்படிங்கிற சீரியலில் என்ன காட்ட போகிறாங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி அன்பு ஒரு வழியாக சேர்ந்துட்டாங்க. அன்பு வந்து நீ போகக்கூடாதுன்னு சொல்லி சத்தம் போட்டு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இதை பார்த்துட்டு அவங்க அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே சமயம் வந்து மகேஷ் வந்து சொல்கிறாரு, இவரை பார்த்துட்டு அடேங்கப்பா நீ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உன் மேல் நம்பிக்கை இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் நட்பாக தான் பேசி பழகுறீங்க அப்படின்னு சொல்லி மித்ராவை அடிச்சிடுறாரு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அன்பு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இப்போ இவர் வந்து நம்பலைன்னா கூட எனக்கு பர பரவாயில்ல, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்கிறப்ப அதை தான் என்னால் தாங்க முடியல அப்படின்னு மனசில் வந்து வருத்தப்படுறாரு.
அப்புறம் நேராக வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க அம்மா ரெண்டு பேரும் வலது கால் வச்சு உள்ளே வாங்க அப்படி சொல்லிட்டு ரெண்டு பேரையும் உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஊருக்கு போகாமல் வந்தியே அப்படின்னு சொல்லிட்டு அதே சமயம் அங்கே வந்து காட்டுறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் வந்து இனிமேல் அந்த ஆனந்தி இல்லாமல் என்னால் வாழ முடியாதும்மான்னு அம்மா கிட்ட சொல்கிறாரு. அவளை மருமகளாக என்னால் ஒரு நாளும் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் இங்கே வந்து ஆனந்தி வந்து அன்பு வீட்டுக்குள்ளே வந்து போயாச்சு. என்ன என்ன ஆனாலும் சரி ஆனந்தி இல்லாமல் என்னால் வாழ முடியாதுன்னா ஆனந்தி தான் வேணும், அதை என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து மகேஷ் வந்து இங்கே வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு காதலிப்பேன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.